ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிக மிக சந்தோஷமான செய்தியை சேர்ப்பதற்காக வந்துவிட்டேன். எதை பற்றி சொல்ல போகிறேன் தெரியுமா? இந்த நற்செய்தி உன் காதுகளுக்கு வரும்போது நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். உன் அன்பு உன்னை அங்கு யாருமே தெரியப்படுத்தாமல் உன் மனதிற்குள் மட்டும்தானே இருந்து கொண்டிருந்தது. அம்மா, என் அன்பை என் அன்பானவரிடம் வெளியே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாயல்லவா? இதோ உன் அன்பை அவரே புரிய வைக்கும் தருணம் வந்துவிட்டது. புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னை ஏற்றுக்கொள்ளும் தருணத்திற்கும் அவர் வந்துவிட்டார். என் குழந்தையே, இதை நான் எப்படி சொல்கிறேன் தெரியுமா? நாம் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கும் அன்பானது அங்கு வேறு வேறு களத்தில் இருந்து வேறுபட்டு கொண்டே இருக்கும் தான். நாம் அவர் மீது அதிக அன்போடும் பாசத்தோடும் உரிமையோடும் இருந்து கொண்டிருப்போம். அதே பாசமும் நேசமும் அவர் என் மீது வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்திருப்போம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அங்கு நடக்கவே நடக்காது. ஏனென்றால் எந்த அன்பும் நம்மை வந்து சேர வேண்டும் என்றும் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அன்புதான் நம்மை வந்து சேரப்போகிறது. அதற்காக அவித்து போன போக்கில் உன்னை நான் அப்படியே விட்டு விடுகிறேன் என்று நான் சொல்லவில்லை. இந்த உலகத்தில் நாம் பிறக்கும் பொழுதே யாரை கடந்து வர வேண்டும், யாருடைய அழுகைக்காக நாம் காத்திருக்கிறோம், யாருடைய வருகைக்காக காத்திருக்கிறோம், யாருடன் நம் வாழ்க்கை பயணத்தை நாம் மேற்கொள்ளப் போகிறோம் என்பதெல்லாம் தெரிய வைப்பதற்குத்தான் வந்திருக்கிறோம் அல்லவா? அதுவும் கர்ம வினையின் அடிப்படையில் தான் நம் பிறப்பு இறப்பு அங்கு சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. கஷ்டமும் நஷ்டமும் மகிழ்ச்சியும் இன்பமும் துன்பமும் வேதனையும் சோதனையும் எல்லாம் கர்ம வினையின் படிதான் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் அம்மா உன்னை பிரார்த்தனை செய்ய வேண்டும்? எல்லாமே என் விதிப்படிதானே நடக்கிறது, எல்லாமே என் தலையெழுத்தின்படிதானே நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை நான் அங்கு பிரார்த்தனை செய்வதால் எனக்கு அங்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று தானே கேட்கின்றாய் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, நீ கேட்பதும் நியாயமான விஷயம்தான்.
நான் சொல்வதை கவனமாக கேள். வாழ்க்கை எப்படி நடத்த வேண்டும் என்று நான் தானே தீர்மானித்திருக்கின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கை அந்த கர்ம வினையின் படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கர்ம வினையின் வலிமையை குறைப்பதற்கு யாராவது ஒருவர் உன் கண் முன்னால் தோன்றி அடுத்தது இந்த விஷயத்தில் அப்படி செய், இப்படி செய் என்ற ஒரு வழிகாட்டி வேண்டுமல்லவா? ஒரு பொருள் வேண்டுமல்லவா? அந்த குருவாக நானே உன் கண் முன்னால் அங்கு தோன்றிக் கொண்டிருக்கின்றேன். இந்த குருவின் வருகையினால் உன் வாழ்க்கையே அங்கு மகிழ்ச்சி அடையப் போகிறது. இந்த குருவின் வருகையினால் உன் வாழ்க்கையே அங்கு பெருக்கெடுத்து ஓட போகிறது. உன் வாழ்க்கையில் எது சரி என்று படுகிறதோ அதை தைரியமாக செய்ய கற்றுக்கொள். நடக்கப் போகும் மாற்றத்தை பார்த்து இனி நீ வியக்கத்தான் போகிறாய். எல்லோரது வாழ்விலும் ஏதோ ஒருவருடைய அன்பிற்காக நாம் அங்கு காத்து கொண்டு தான் இருக்கிறோம். அவர் கண் பார்வை நம் மீது படாதா அவரது வாழ்க்கையில் நாம் இடம்பெற மாட்டோமா என்று எத்தனையோ பேர் ஏக்கம் கொண்டு தான் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட அன்பினால் நீ உருகி தவித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது அந்த அன்பு உன்னை எப்பொழுது எப்படி வந்து சேர வேண்டுமோ அப்பொழுதுதான் வந்து சேரப்போகிறது. அதனால் வரையிலும் நீ இப்படித்தான் தனிமையாக போராட வேண்டுமா? அதனால் வரையிலும் நீ இப்படித்தான் அங்கு ரணத்தோடு காயங்களோடு உன் மனதில் சுமைகளை சுமந்து கொண்டிருக்க முடியுமா என்று கேட்கின்றாய். உன்னை நான் அந்த அளவிற்கு நான் போக விட மாட்டேன். இதை நீ கேட்கும் நிமிடமே என்னிடம் பிரார்த்தனை வைத்த இந்த நிமிடத்திலேயே உன் அன்பானவர்களை சந்தித்து உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய நல்லதை நான் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. நீ எப்படிப்பட்டவர், உன் மனதில் என்ன இருக்கிறது, உன் மனதில் அவரை பற்றிய என்ன எண்ணத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றாய், உன் ஆசைகள் என்ன, கவலைகள் என்ன என்று எல்லாவற்றையும் புரிய வைக்கும் தருணத்தை இந்த வராகியம்மா எடுத்து விட்டேன். இனி அந்த பொறுப்பிலிருந்து நான் சற்று விலகுவதே இல்லை. உனக்கு வரவேண்டிய சூழல் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. உனக்கு எதற்கெடுத்தாலும் தடைகள் மட்டும்தான் வருகிறது அம்மா என்று உன் மனதில் ஏகப்பட்ட கவலையோடு வாழ்ந்து வருகிறாய்.
எத்தனை நாளுக்குத்தான் நான் இந்த தனிமையில் போராட்டத்தை சந்தித்து கொண்டிருப்பது? எவ்வளவு நாளுக்குத்தான் நான் என் வாழ்க்கையை ரணமாக்கிக் கொள்வது என்று உன்னையே உன் வாழ்க்கை வெறுக்கும் அளவுக்கு உனக்கு சலிப்புத்தன்மை இருக்கிறது. ஏனென்றால் உனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே இல்லை. மனது சோர்ந்து போனால் என்ன செய்கிறது என்று கேட்பார் என்று கேள்வி அல்லவா? அங்கு நீ தன்னந்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உடல்நிலை மனநிலை எது சரியில்லை என்றாலும் தன்னந்தனியாகவே போராடி கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது உன்னை நான் அப்படியே விட்டு விடுவேனா? உன் வாழ்க்கைக்கும் ஒரு துணை வேண்டுமல்லவா? உனக்கும் ஒரு செயல் வெற்றி பெற வேண்டுமல்லவா? அதுவும் உன் கூடவே இருந்து உன் செயலில் வெற்றியடைவது. அவரை பார்த்து அவர் ஆரவாரத்தோடும் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் போது உன் மனமும் சந்தோஷப்படும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை, எனக்கே எனக்கென்று சொந்தமான வாழ்க்கையை தருணங்கள் அம்மா என்று எத்தனையோ நாட்கள் நீ கதறி அழுது விட்டாய். கவலைப்படாதே. எப்படி உன் வாழ்க்கை மாற்ற வேண்டும் என்று நான் முடிவு எடுத்திருக்கின்றேனோ அதன்படித்தான் நடக்கப் போகிறது. உன் அன்பையும் உன் அன்பானவர்களுக்கு புரிய வைத்து உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கான ஒரு பெரிய திட்டத்தோடு நான் வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கையிலும் சுப காரியங்கள் நடக்கப் போகிறது. உன்னை பிரிந்த உறவுகள் உன்னை தேடி வரப்போகிறார்கள். யாருடைய வருகைக்காக என் குழந்தைகள் காத்து கொண்டிருந்தார்களோ அவர்களின் வருகை உன்னை தேடி வரப்போகிறது. என் குழந்தையின் ஆசையை நிறைவேற்ற உன் வராகி அம்மா வந்துவிட்ட பிறகும் நீ மனம் கலங்காதே. உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் அத்தனை நல்ல விஷயமும் கைகூடி வரப்போகிறது. ஒவ்வொன்றாக தானாக நடக்கப் போகிறது. சோகம் சோகம் என்று என் குழந்தைகள் கண்ணீர் விட்டது எல்லாம் போதும். கவலைக்கு நீ இடம் கொடுக்காமல் உன் செயலுக்கான பார்வையை செயல்படுத்திக் கொண்டே இரு. சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நீ அனுபவிக்க வேண்டி இந்த நல்ல நேரத்தில் இத்தனை காலமாக கண்ணீரோடு நீ வாழ்ந்திருந்தாய். ஏனென்றால் எனக்கானவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என் வாழ்க்கை மட்டும் இப்படி சோகத்தில் இருக்கிறதா, எனக்கான சந்தோஷம் மட்டும் எனக்கு கிடைக்கவில்லையே என்று நீ மற்றவர் வாழ்க்கையை பார்த்து பார்த்து நீ ஏங்கி தவித்து கொண்டு இருந்ததை என்னால் உணர முடிகிறது. நான் தான் சொல்லியிருக்கின்றேனே, உனக்கு விதிக்கப்பட்டது விதிக்கப்பட்ட நேரத்தில்தான் வந்து சேரும் என்று. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு கிடைத்து விட்டது, இவர்களுக்கு கிடைத்து விட்டது என்று எல்லாம் அங்கு மனம் குலையாதே.
உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை நான் கொடுக்கத்தான் போகிறேன். அதுவும் உனக்கு நிலையானதாகத்தான் இருக்கப் போகிறது. நீ கவலை கவலை என்று எந்த விஷயத்தை நினைத்து கண் கலங்கிக் கொண்டிருந்தாயோ, எந்த விஷயத்தை நினைத்து அழுது கொண்டிருந்தாயோ, அத்தனை விஷயத்திற்கும் நான் முற்றுப்புள்ளி வைத்து உன் வாழ்க்கையை உன் கையிலேயே பொக்கிஷமாக தரத்தான் போகிறேன். அதை நீ பத்திரமாக பார்த்துக்கொள். நம்பிக்கையோடு போராடு. உனக்கான சாதனையை பெறத்தான் போகிறாய். உனக்கான சந்தோஷத்தை, உனக்கான வாழ்க்கையை நீ பெறத்தான் போகிறாய். நான் உன் வாழ்க்கையை சரி செய்ய வந்துவிட்டேன். இனி எல்லாம் உனக்கு ஏற்றம்தான். அந்த ஏற்றத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வேண்டுதல் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய நல்ல மனதிற்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என்று நம்பிக்கை கொள். உன்னுடைய விடாமுயற்சியை விடாமுயற்சியாக எடுத்துக்கொண்டு நான் சொல்வதை தினமும் நீ கடைபிடித்து வந்தால் நான் சொல்வதில் உன்னுடைய வெற்றிகள் கண்டிப்பாக உறுதியாகிவிடும் என்று நம்பிக்கை கொள். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.